வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வாரம் வரைய புதிய பாம்பன் பாலத்தில் என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு, அதாவது 31ஆம் தேதி 8வது மாதம் 2024 வரை என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறத ஒவ்வொரு ஆங்கிளில் இருந்து நம்ம இன்றைக்கி உங்களுக்கு தெரியப்படுத்த போகிறோம். இப்போதைக்கு பாம்பன் பஸ் பாலத்து மேலேருந்து இந்த இடத்த நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? இப்போ கீழே போய் அங்கேயே உங்களுக்கு டீட்டெயில்டாக என்னென்ன வேலைகள் நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறத வந்து காட்டுறேன். இப்போ நம்ம மேலேருந்து கீழே வந்தாச்சு, ஓகேங்களா? ஸோ பாம்பன் பாலத்தோட அப்டேட் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா, நம்ம எல்லா வாரமுமே பாம்பன் பாலத்தோட அப்டேட் ஒரு டைமாவது போட்டுருவோம். எப்படியும் சனிக்கிழமை நம்ம சேனலில் வந்துடும். அதாவது Meenavan knowledge யூடியூப் சேனல்லையும் சரி, ஃபேஸ்புக் பேஜ்லேயுமே வந்துடும். அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம்லேயுமே நம்ம வந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால உங்களுக்கு புதுசாக இப்போ வர்றீங்க, ஃபுல் அப்டேட் தெரியணும்னு நினச்சிங்கன்னா, இல்லை ரெகுலராக பார்க்குறவங்களுமே ஃபுல் அப்டேட் தெரியணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை முதல்ல இருந்து கடைசி வரைய பாருங்கள். அப்படின்னா மட்டும்தான் என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறது தெரியும். இப்போ நீங்கள் பார்த்த பகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா pamban railway ஸ்டேஷன், ஓகேங்களா? ஸோ அங்கே இருந்து ட்ராக் எல்லாம் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ என்னென்னா இந்த இடங்கள் எல்லாத்துலேயுமே எலக்ட்ரிக்கல் கம்பங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த வீடியோவை தான் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்படியே இங்கே இருந்து நம்ம மெல்ல மெல்ல முன்னாடி போய் அந்த பாம்பன் பாலத்தோட இறுதி ரேக் இருக்குல்ல, அதாவது மண்டபத்திலேருந்து வரும்போது இதுதான் வந்து கடைசி பகுதி. ஸோ அந்த இடத்துக்குமே போய் அங்கே இருந்து பார்க்கும்போது புதிய பாம்பன் பாலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதுமே உங்களுக்கு டீட்டெயில்டாக காட்டுறேன். இந்த போகிற வழிகளில் என்னென்ன வேலைகள்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு இந்த தரைப்பகுதிகளில் அப்படின்னு சொல்கிறதையுமே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். நம்ம இப்போ டாப்லேருந்து காட்டினோம்ல, அதே இடம் தான் கீழே வந்திருக்கோம், ஓகேங்களா? இப்போதைக்கு பாலத்தில் இங்கேருந்தே காட்ட போகிறோம். ஏன்னா இங்கேருந்து புதிய பாம்பன் பாலத்தை பார்க்கும்போது புதுவிதமாக உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும், தெரியுதுங்களா? இந்த எலக்ட்ரிக்கல் கம்பங்கள் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைகள் ஃபுல்லாகவே இந்த தரைப்பகுதி எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதாவது ஃபஸ்ட்டு வந்து சென்ட்ரு பாலம் வரைய இருந்துச்சு. அதுக்கப்புறம் சென்ட்ரு பாலத்தில் இருந்து இங்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபிக்ஸிங் வந்து pamban ரயில்வே ஸ்டேஷன் வரையவே போயிருக்கு. ஏன்னா இந்த இடங்கள் எல்லாமே எலக்ட்ரிக்கல் ட்ரெயின் ஓடுறதுக்கான வேலைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போதைக்கு இல்லைனாலும் ஃப்யூச்சரில் வந்து ஆட் ஆயிரும். அது மாதிரி ரொம்ப பேர் சென்ட்ரு பாலத்துலலாம் எப்படி எலக்ட்ரிக்கல் கம்பங்கள் வைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் கேட்டிருந்தீங்க. ஸோ அதற்கான அப்டேட் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ அங்கேயுமே எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையா அப்படின்னு சொல்கிறதையுமே கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி இந்த பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை வந்து ரெகுலராக ரொம்ப பேர் விரும்பி பார்க்குறீங்க. அவங்களுக்கு நம்ம வார வாரம் வந்து வீடியோவோட அப்டேட்டை வந்து கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ அதை பற்றியும் நீங்கள் வந்து சொல்லுங்கள். நம்ம கொடுக்குற அப்டேட் வந்து உங்களுக்கு தெளிவாக இருக்கா, கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்கிறதையுமே சொல்லுங்கள். இன்னும் ஜஸ்ட்டு முன்னோக்கி லேசாக போயிட்டு அங்கே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்ப்போம். ஏன்னா இந்த இடங்கள்ல அந்த சர்வீஸ் ட்ராக் அப்படின்னு சொல்கிறதுலாம் ரொம்ப ஃபிக்ஸ் பண்ணாமல் பாதி வரையை தான் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம இந்த இடங்கள்ல வந்து இங்கே இந்த பாலத்தில் இருந்து இன்னும் வீடியோ கொடுக்கல. ஸோ ஃபஸ்ட் டைமாக இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். எப்போதும் என்ன பண்ணுவோம்னா பழைய ரயில் பாலத்தில் இருந்தால் புதிய ரயில் பாலத்தை வந்து கவர் பண்ணுவோம். இப்போதைக்கு இங்கேயே வேலைகள் ஓரளவு முடிஞ்சனால இந்த இடங்கள்ல இருந்து கவர் பண்ணுறோம், தெரியுதுங்களா? ஸோ அந்த கர்வ் எல்லாமே இந்த பழைய ரயில் பாலம் இந்த மாதிரி கர்வாக இருக்காது. ஸோ இந்த இடங்கள்ல ட்ரெயின் வரும்போது இங்கேருந்து பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ ஃப்யூச்சரில் ட்ரெயின் ஓடின பின்னாடி அந்த காட்சிகளும் நம்மளோட சேனலில் வரும். நம்மளுக்கு எவ்வளோ கிளாரிட்டியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ கிளாரிட்டியாக நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக இந்த பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை வந்து கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளோட வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு அப்டேட்டு கொடுத்துரும். அது மாதிரி உங்களுக்கு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறத வந்து நம்புகிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த இடங்கள்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ பழைய ரயில் பாலத்தில் பாருங்கள், இந்த ஏணிகள் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களா? ஸோ இந்த ஏணிகள் எல்லாமே இன்னும் இந்த சைடு புதிய பாம்பன் ரயில் பாலத்தில் ஃபிக்ஸ் பண்ணலை. ஸோ அந்த வேலைகள் வந்து இன்னும் பெண்டிங்கில் தான் கிடக்கு. கடந்த ஒரு மாதமாகவே அந்த பொருட்கள் எல்லாம் அங்கே வந்து கிடக்கு, ஆனால் ஃபிக்ஸ் பண்ணாமல் இருந்தாங்க. ஸோ இன்னுமே அப்படி தான் இருக்குது. அந்த வயர்கள் எல்லாமே வந்திருக்கு. நம்ம லாஸ்ட் டைம் வீடியோவில் காட்டியிருந்தோம், அந்த வயர் வந்து வந்திருந்தது. ஸோ அந்த வயர் வர்றதுக்கான வழி தான் அது. அது மட்டும் இல்லாமல் இந்த எல்லோ கலரில் மஞ்சள் கலரில் தெரிகிற ட்ராக் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வழியே தான் நடந்து போவாங்க. இன்கேஸ் ஏதாவது ட்ரெயின் வருது அந்த டைமும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா இந்த எல்லோ ட்ராக் வழியே தான் அவங்க வந்து நடந்து இந்த சைடு வருவாங்க. ஸோ என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறது நீங்களே பார்த்துக்கிறங்க. அந்த ஏணிகள் எதுவுமே ஃபிக்ஸ் பண்ணல. இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி ஆங்கிளில் தெரியுதா? உங்களுக்கு இன்னுமே பழைய ரயில் பாலத்தில் போயிட்டும் உங்களுக்கு சைடு ஆங்கிளும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதையுமே பாருங்கள். நம்ம எவ்வளோ ஸ்லோவாக வீடியோ எடுக்க முடியுமோ அவ்வளோ ஸ்லோவாக தான் இந்த வீடியோ வந்து கொடுத்துருக்கோம். ஏன்னா எப்போதுமே எவ்வளோ ஸ்லோவாக கொடுத்தாலுமே இன்னும் ஸ்லோவாக கொடுங்கன்னு தான் கேட்குறீங்க. ஆனால் ரொம்ப பேர் பொறுமையாக பார்க்குறதுக்கு தான் ஆசைப்பட்றாங்க இந்த பாம்பன் பாலத்தோட அப்டேட். நம்ம ஸ்பீடாக வந்து திருப்பும்போது ஏன் இவ்வளோ ஸ்பீடாக திருப்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே ரொம்ப பேர் சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம ரொம்ப ஸ்லோவாக தான் கொடுத்துருக்கோம். இப்போதைக்கு இந்த தரைப்பகுதிகளில் என்னென்ன வேலைகள் நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறத நீங்களே நேரடியாக வந்து பார்த்த மாதிரி உங்களுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறத நான் நம்புகிறேன். இப்போ பாம்பன் பழைய ரயில் பாலத்தில் போயிட்டு அங்கேருந்து சைடில் உங்களுக்கு வேறு என்னென்ன வேலைகள்லாம் பெண்டிங் இருக்குது அப்படின்னு சொல்கிறதையுமே காட்டுறேன். ஸோ இதையுமே நீங்கள் நோட் பண்ணிக்கிறீங்க. கரெக்டாக 99 தூண் வந்து கடல் வரைய வந்திருக்கும், தெரியுதுங்களா? ஸோ 100வது தூண் தரைப்பகுதி வந்து ஸ்டார்ட் ஆயிரும். அதில் வந்து 100ன்னுலாம் போட்டிருக்க மாட்டாங்க. ஸோ இதையுமே நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க. யாருக்காவது எங்கேயாவது யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு கேள்வி இல்லைனாலும் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது கவர்மெண்ட் எக்ஸாமில். ஓகேங்களா? ஸோ அப்படியே ஜஸ்ட்டு முன்னாடி போயிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன். இந்த எல்லா ஒரு தூண்லேயுமே பாருங்களேன், அந்த ஏணிகள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து போட்டிருந்தாங்க. பட் ஃபிக்ஸ் பண்ணாமல் தான் இருக்குது. ஸோ அந்த ஏணிகள் எல்லாமே இந்த இடங்களில் ஃபிக்ஸ் பண்ணணும். எலக்ட்ரிக்கல் கம்பங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, அந்த சர்வீஸ் அந்த ட்ராக்கும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வேலைகள் மட்டும்தான் இருக்குது. இப்போதைக்கு கம்ப்ளீட்டாக ட்ரெயின் ஓடுறதுக்கு தகுதி ஆயிடுச்சு. புதிய பாம்பன் பாலம் கம்ப்ளீட்டாக ட்ரெயின் ஓடுறதுக்கு தகுதி ஆயிருச்சு. பட் அந்த செங்குத்து பாலத்தை இன்னுமே தூக்கி பார்க்கல. அவங்க வந்து இந்த ட்ரெயின் ஓடுறதுக்கு முன்னாடியே தூக்கி பார்த்துருவாங்களா அப்படின்னு சொல்கிறது எல்லாமே கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து டீட்டெயில்டாக சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு பார்த்துக்கிட்டிங்களா, இந்த தரைப்பகுதிகளில் இவ்வளோ வேலைகள் தான் முடிஞ்சிருக்கு. அப்படியே இங்கே இருந்து மேலே போய் சென்று பாலம் பக்கம் என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதையுமே உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஓகேங்களா? இந்த பகுதியில் தான் நம்ம கீழே இருந்து கவர் பண்ணியிருந்தோம். ஸோ எனக்கு என்ன டவுட்னா, ஒரு 2 இடத்துல மட்டும் இந்த மெட்டீரியல் வச்சுருக்காங்க. இது என்ன பர்பஸ் அப்படின்னு சொல்கிறது எனக்கு தெரியலை. பக்கத்தில் இருந்தவங்கள்ட்டையும் கேட்டேன், எனக்கு தெரியலை. இன்கேஸ் நம்மளோட சேனலில் புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டு ரொம்ப பேர் இதெல்லாம் தெரிஞ்சவங்கெல்லாம் பார்க்குறீங்க. ஸோ அந்த 2 மெட்டீரியல் எதுக்காக இங்கே நான் வச்சுருக்காங்க? ஏன்னா எல்லா தூண்லேயுமே வைக்கலை, இங்கே ஒரு 2 தூணில் இருக்குது. அது மாதிரி சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு அந்த சைடும் இருக்குது. அதையுமே நான் வந்து காட்டுறேன். இந்த பில்டிங் எல்லாமே மறுபடியுமே ரீபெயிண்டிங் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா கடலுக்குள்ளே இருக்கிறனால தான் ஃபஸ்ட்டாகவே பெயிண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ மறுபடியும் பெயிண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தூண்களை வந்து பார்த்துக்கிறோங்க, தெரியுதுங்களா? அந்த தூண்களுக்கு சென்டரில் கம்பம் இருக்கா? அந்த கம்பம் வந்து எலக்ட்ரிக்கல் கம்பம் தான். அது மாதிரியே நடுப்பாலத்துலேயுமே அந்த மாதிரி சின்ன சின்ன கம்பங்கள் வச்சுருக்காங்க. அதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறதுமே காட்டுறேன். இந்த டாப் செக்மெண்ட் லாஸ்ட் டைம் வந்து மூடாமல் இருந்துச்சு ஒன் சைடு. இப்போ ரெண்டையுமே கம்ப்ளீட்டாக மூடிட்டாங்க. இந்த டாப் செக்மெண்ட்டுக்குள்ளே 2 மோட்ரு இருக்கும். அதாவது அந்த சைடும் 2 மோட்ரு, இந்த சைடும் 2 மோட்ரு இருக்கும். இந்த மோட்ரு தான் இவ்வளோ பெரிய வெயிட்டு அந்த லிஃப்ட்டை வந்து தூக்க போகுது. ஓகேங்களா? அந்த மோட்ரு ரொம்ப பெருசாலாம் இல்லை, சின்னதாக தான் இருக்குது. பட் இவ்வளோ பெரிய வெயிட்டை தூக்குது. அது மாதிரி இந்த நடுப்பாலத்தில் வந்து 2 ட்ராக் அமைச்சிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதில் ஒரு ட்ராக் தான் ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. இன்னொரு ட்ராக் இன்னுமே கம்ப்ளீட் பண்ணலை. அது வந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ இந்த வேலைகளை பார்த்துக்கிட்டிங்களா? இன்னுமே உங்களுக்கு பக்கத்தில் போயிட்டு இன்னும் எவ்வளோ டீட்டெயில்டாக தெரியுதா அப்படின்னு சொல்கிறத உங்களுக்கு நம்ம வந்து காட்டுறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சென்ட்ரு பாலத்தில் பாருங்களேன், இந்த எலக்ட்ரிக்கல் கம்பங்கள் இந்த சைடு நான் காட்டினேன்னா அது மாதிரி அந்த சைடுமே வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த கம்பங்களுக்கு அப்புறம் நடுப்பாலத்தில் அந்த செங்குத்து பிரிட்ஜில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே மேலேன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன கம்பிகள் இருக்கும். உங்களுக்கு நான் இப்போ டீட்டெயிலாக காட்டுறேன் பாருங்கள், தெரியுதுங்களா? அந்த சென்ட்ரு பாலத்து மேலே ஒரு சின்னதாக ஒரு கம்பி இருக்குது. அந்த மாதிரி கம்பி வந்து ஃபுல்லாகவே அந்த செங்குத்து பாலத்தில் சின்ன சின்னதாக இருக்குது. ஸோ இந்த கம்பிகள் தான் அந்த எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான ஒர்க்குக்காக அவங்க வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறது நினைக்கிறேன். தெரியுதுங்களா? இப்போ ஒரு சின்ன கம்பி இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு கம்பி இருக்குது. ஸோ இப்படி தான் வந்து செங்குத்து பாலத்தில் வந்து அந்த ட்ரெயினுக்கான எலக்ட்ரிக்கல் கம்பங்கள் வரப்போகுது. ஸோ நமக்கு பார்த்தவரே இது பார்க்கும்போது எலக்ட்ரிக்கல் கம்பங்கள் மாதிரி தான் இருக்குது. இப்போ உங்களுக்குமே ஏதாவது தெரிஞ்சிருந்தால் தயவு செஞ்சு அதை வந்து சொல்லுங்கள். அட்லீஸ்ட்டு நான் தப்பாக சொல்லியிருந்தேன்னா அதை வந்து நான் கரெக்ட் பண்ணியிருப்பேன். இன்னும் அந்த 2 தண்டவாளங்கள் வந்து அமைக்கல, அது பணி வந்து போய்கிட்டு தான் இருக்குது. நம்ம லாஸ்ட் வாரம் இந்த தூணில் வந்து ஒன்று கெட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னேன், அது அப்படியே பெண்டிங்கில் இருக்குது, எந்த வேலைகளுமே நடக்கலை. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து சென்ட்ரு பாலத்தில் இதுவரையும் நடந்திருக்கிற அப்டேட்டு. மண்டப சைடு பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக வீடியோ பார்த்தோம்ல, ஸோ அதே மாதிரி தான் இருக்குது, மற்றபடி எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? அது மாதிரி இந்த வீடியோலேயே நீங்கள் நடுப்பாலமும் எந்தெந்த தூணில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறதையுமே நீங்கள் வந்து டீட்டெயிலாக பார்த்துருக்கலாம். இப்போதைக்கு நம்ம புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை டாப் டு எண்டு வந்து கவர் பண்ணிட்டோம். இப்போதைக்கு இன்னைக்கு டேட்டு 31ஆம் தேதி 8வது மாதம் 2024 வரை என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நான் 2 வந்து எக்ஸ்ட்ரா இருக்குன்னு சொன்னால் அது மாதிரி சென்ட்ரு பாலத்துக்கு அந்த சைடும் இதை தான் நான் சொன்னேன். ஸோ இதுவும் என்ன பர்பஸ்க்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறதுமே கமெண்ட் பண்ணுங்கள். மண்டபம் சைடு வந்து ஆல்மோஸ்ட் எல்லா வேலைகளுமே முடிஞ்சிருச்சு. ஸோ இதுவரையே புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை பொறுமையாக பார்த்தவங்களுக்கு ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இந்த அப்டேட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். பாய் மக்களே.